Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெள்ளை சீடை. இது இனிப்பு சீடைன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா சீடை ஒன்று வெடிக்காது, ரெண்டாவது கெட்டியாக ஆகாது, மூணாவது உங்களுக்கு சாப்பிடவும் சாஃப்டாக நல்லா இருக்கும். இந்த சீடை செய்கிறதுக்கு மாவை வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை, நீங்கள் அப்படியே செய்யலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த வெள்ளைச்சீடை செய்கிறதுக்கு இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் 1 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சிட்டு வந்துடலாம் அடுப்பில் வச்சு. இதுக்கு 1 டம்ளர் வெல்லத்துக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சிட்டு வந்துடலாம். நார் எதுவும் இது இருக்கும், வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை கரைச்சிட்டு வந்துடுறேன், பாகு பதத்துக்கு கரைச்சிட்டு வந்துடுறேன். வெல்லம் அடுப்பில் வச்சிருக்கேன். நல்லா கட்டியெல்லாம் இல்லாத நல்லா கரைஞ்சி வரட்டும். பாகு பதமெல்லாம் எதுவும் வேண்டியதில்லை. நல்லா வெல்லம் கரைஞ்சி வரட்டும், வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ இந்த மாவுக்கு நல்ல ஒரு கோபுரமாக ஒரு ஸ்பூன் உளுந்து மாவு சேர்த்துக்கலாம். இது உளுந்த மாவு நல்லா சிகப்பாக வறுத்து அரைச்சி வச்சிருக்கு. தட்டை செய்கிற போதே உளுந்து மாவு காட்டியிருக்கேன் எப்படி வறுத்து அரைக்கணும்னு. அந்த மாவு தான் இது. சீடைக்கும் ஆச்சு, உப்பு சீடைக்கும் ஆச்சு, தட்டைக்கும் ஆச்சு, இப்போ இனிப்பு சீடைக்கும் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுந்து மாவு போட்டிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் வேணால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப உளுந்து போட்டிங்கனாலும் நமுத்து போயிடும். அதனால் உளுந்து பார்த்து போட்டுக்கோங்க. 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். பார்க்காதவங்க தட்டை ரெசிபி பார்த்தீங்கன்னா தட்டை ரெசிபியில் இந்த உளுந்து மாவு எப்படி பண்ணுறதுன்னு இருக்கும், பார்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு பாருங்க, 1 டீஸ்பூன் தேங்காய் துருவல், 1 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர். வாசனையாக இருக்கும். ஏலக்காய் பவுடர் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வெண்ணெய் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூன்லேயே 1 ஸ்பூன் வெண்ணெய் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன் வெண்ணெய். இப்போ இது நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
இதெல்லாம் கலந்து விட்டுட்டு வெள்ளைப்பாகை வச்சு கலந்துக்கலாம். பாருங்க, வெள்ளைச்சீடை நல்லா சாஃப்டாக ஒருத்தர் கல்லாட்டம் ஆகிடும்னு சொல்லுவாங்க. பாகு வெல்லம் கரைஞ்சா போதும், பாகு வச்சிடாதீங்க. பாகு வச்சு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு seedai கல் மாதிரி ஆகிடும். வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ இந்த வெண்ணெய் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால seedai ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வெள்ளை பாகை சேர்த்துக்கலாம். இதில் இந்த வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிளறலாம். கொஞ்சம் கிளறிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். சூடாக இருக்கும், அதனால் கை வைக்க முடியாது. பாகு வெல்லம் சூடாக இருக்குது, அதுக்காக தான் இந்த மரக்கரண்டி வச்சு கிளறேன். கொஞ்சம் ஆறின பிறகு நல்லா நம்ம கை வச்சு கிளறிக்கலாம், பிசைஞ்சிக்கலாம். ஃபுல்லாக அந்த 2 டம்ளர் மாவு போட்டது பாருங்கள், கரெக்டாக இருந்தது. அந்த மாவுக்கு, அரிசி மாவுக்கு வெல்லம் அந்த சூட்டுக்கே அந்த உள்ளே இருக்கிற வெண்ணெயெல்லாம் கூட நல்லா கரைஞ்சிருக்கும். பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ கை வைக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா கெட்டி மாவு பதத்துக்கு ஆயிடுச்சு. அந்த 2 டம்ளர் அரிசி மாவுக்கு 1 டம்ளர் வெல்லம் கரெக்டாக இருந்தது. நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். இது கொஞ்சம் சூடாக இருக்குது, ஒரு நிமிஷம் ஆறட்டும். அப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு பொரிக்கலாம். பாருங்க, இது போல் மாவு எடுத்து இந்த உள்ளங்கையில் வச்சு இந்த 2 விரலால் இப்படி உருட்டி உருட்டி போட்டுப்போம். பாருங்க, இது போல் மாவு எடுத்துட்டு 2-3 விரலால் இப்படியே உள்ளங்கையில் வச்சு சின்னதாக உருட்டிடுங்க. உருட்டி இப்படி போட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ நம்ம சீடையை போடலாம். போட்டுட்டு கொஞ்சம் ஸ்டவ் சின்னது பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப உள்ள மாவு வேகாத வெளியே மட்டும் வெந்துடும். அதனால கொஞ்சம் ஸ்லிம்மில் வேகட்டும். கொஞ்சம் ஸ்டவ் ஃப்ளேமை சின்னது பண்ணிக்கோங்க. எண்ணெய் காயிற வரைக்கும் பெருசாக இருக்கட்டும். அப்புறம் பொறுமையாக வேகட்டும். அப்புறம் வெல்லம் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு தீஞ்ச மாதிரி கருப்பாயிடும். பாருங்க, நல்லா வேகட்டும், கலர் மாறும்.
பாருங்க, எப்போ எந்த பட்சணம் பண்ணினாலும் பிள்ளையார் வச்சுட்டு பிள்ளையாரை வேண்டிட்டு தான் நாங்கள் அடுப்பில் போடணும். அப்போ உங்களுக்கு நீங்கள் செய்கிற பட்சணம் நல்லா வரும். பிள்ளையாரை வேண்டிட்டு செய்யுங்க. நீங்கள் பண்ணுற பதார்த்தமும் எண்ணெய் குடிக்காத, எண்ணெயும் குடிக்காத நல்லா வரும். நீங்கள் எடுக்கிற போது ரொம்ப சாஃப்டாக மெத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஆற ஆற கொஞ்சம் கெட்டி ஆகிடும். உடச்சி சாப்பிட்டாலும் நல்லா வெண்ணெயெல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா மென்று சாப்பிட ரொம்ப சாஃப்டாக வரும். எடுத்துடலாம். பாருங்க, வெந்திருக்கு, எடுத்துடலாம். பாருங்க, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் வெள்ளச்சீடை ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்லி கொடுத்த மாதிரி அந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சீங்கன்னா சீடை வெடிக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, பார்க்க கிறிஸ்பியாக இருக்கும். உடச்சிங்கன்னா பாருங்கள், மெல்லமாக உடச்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வெள்ளை சீடை ரெடி ஆயிடுச்சு. போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.